Zepto, Zomato, Airbnb, Uber, Ola இது எல்லாத்துக்கும் காமனாக இருக்க ஒரு விஷயம் என்னங்க? இது எல்லாமே start up. இந்த start up start அப்ன்றாங்களே, அந்த start அப்னா என்ன? அது ட்ரெடிஷ்னல் business லேருந்து எப்படி வித்தியாசப்படுது? இந்த start அப்ன்றது சஸ்டைனபிளான ஒரு விஷயம் தானா, இல்லை இது கொஞ்சம் நல்லா அழிய போகிற ஒரு விஷயமா? இந்த மாதிரி start up செய்யணும்னு நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை எப்படி யோசிக்கணும், எப்படி செயல்படுத்தணும், இதுதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jitendra. நம்மளுடைய டூல்ஸ் தேர்ஸ்டேல இன்னைக்கு பார்க்க போற விஷயம் BlitzScaling அப்படின்ற புத்தகத்தில் இருக்கிற டூல்ஸ். என்ன டூல்ஸ்? ஒரு startup அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க செயல்படுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும், நீங்க யோசிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்துல இருக்கு. சரி, அப்ப இந்த start அப்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரெடிஷ்னல் business ல ஒரு பொருளை வாங்கி விற்கிறோம், இல்ல செஞ்சு விற்கிறோம். அப்படி விற்கும் பொழுது ஒரு செய்யறதுக்கு ஒரு காஸ்டா இருக்கும், இல்ல வாங்குறதுக்கு ஒரு காஸ்டா இருக்கும். அதை விற்கிறதுக்கு மேல ஒரு ப்ராஃபிட் வச்சு விற்கிறோம். இது நம்ம சின்ன லெவல்லையும் செய்யலாம், இல்ல பெரிய லெவல்லையும் செய்யலாம். சின்னதா முதலீடு இருக்குன்னா சின்ன business ஆரம்பிக்கலாம். இப்போ ரிலையன்ஸ் மாதிரி இல்ல டாடா மாதிரி ஆட்களா இருந்தாங்கன்னா அதே business பெருசா இன்னும் நிறைய இடங்கள்ல ஒரே நேரத்துல பெரிய business தொடங்கலாம். ஆனா இந்த ட்ரெடிஷ்னல் business க்கும் இந்த start அப்புக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ராஃபிட் அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்றது ட்ரெடிஷ்னல் business க்கு ரொம்ப முக்கியம். ஒரு பொருளை வாங்கி நீங்க விற்கிறீங்க, இன்னைக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ப்ராஃபிட் இருந்தாலும் கொஞ்சம் கண்ணுக்கு எட்டின தூரத்திலேயாவது இந்த ஒரு business ஒரு 5 மாசமோ 6 மாசமோ நடத்தினா ஓரளவுக்கு profitable ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பாத்வே தெரியணும். இன்னொரு விஷயம், அந்த business ஏங்குறது அப்படிங்கிறது அந்த business லேருந்து வர ரெவென்யூவால ஏங்கணும். அதாவது நான் ஒரு பொருளை வாங்குறேன், விற்கிறேன், அதுல வர லாபத்தை வச்சு நான் என்னோட business வளர்க்குறேன்னு நினைக்கிறது தான் ஒரு ட்ரெடிஷ்னல் business. இந்த BlitzScaling சொல்லப்படுற start அப்ல யூஸ் பண்ற அந்த டெக்னிக்ல என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ப்ராஃபிட் வருதோ இல்லையோ, இல்ல இப்போதைக்கு இந்த business ல எஃபிஷியன்டா செயல்பட முடியுதோ இல்லையோ, நம்ம வேகமா வளர்றது மட்டுமே தான் முக்கியம். இன்னைக்கு நான் ப்ராஃபிட்டபிளாவே தெரியலனாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப தூரத்துல இந்த business னால என்னால இந்த என்டையர் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிட முடியும், இல்லாட்டா நான் ஒரு பெரிய டாமினன்ட் பிளேயரா வந்துட முடியும். அதுல ரொம்ப முக்கியமாக இதுல நான் முதல்ல பெரிய ஆளாகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு அடுத்ததா யார் வந்தாலும் நான் முதல்ல வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கீழே தான் 99% அவங்க இருப்பாங்க அப்படின்ற கன்விக்ஷன் இருந்ததுன்னா, முதலீட்டை வைத்து, அதாவது கம்பெனி ஏங்குறது ப்ராஃபிட்னாலையும் ரெவன்யூனாலையும் ஏங்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுல ப்ராஃபிட் ரெவன்யூ எல்லாம் கிடையாது. எவ்வளவு நீங்க மணியை லூஸ் பண்ணீங்கனாலும் பரவாயில்ல, நீங்க வளர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு காமிச்சிட்டீங்கன்னா போதும். வளர்றதுன்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கஸ்டமர் அக்விசிஷன் சொல்லுவோம். நிறைய கஸ்டமர் எட்டிட்டு வரதா இருக்கலாம், இல்ல வால்யூம்ஸ் சொல்லுவோம், எவ்வளோவா நம்ம விற்க ஆரம்பிச்சிருக்கோம், எவ்வளவு நம்ம சர்வீஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரியான மெட்ரிக்ஸை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்களே தவிர ப்ராஃபிட்டபிலிட்டி, அதாவது வந்து லாபகரமா இருக்கா இல்லையா அப்படிங்கறத வச்சு கால்குலேட் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்க மாதிரி இருந்ததுன்னா இந்த டேட்டா அப்பப்போ கிடைக்காதுங்க. ஆனா கிடைச்ச டேட்டாவை வச்சு சொல்றேன். ஜொமேட்டோ ஒரு காலத்துல அவங்களுடைய ஒவ்வொரு ஆர்டரையும் டெலிவர் பண்றதுக்கு, ஒரு ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து உங்க கையில கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுல ஒவ்வொரு ஆர்டரை டெலிவர் பண்றதுக்கும் தோராயமாக 9ல இருந்து 11 ரூபாய் லூஸ் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு ஆர்டர் டெலிவரி பண்றதுக்கும். யோசிச்சு பாருங்க, எல்லா பிசினஸும் ப்ராஃபிட்டபிளா நடத்துவாங்க. உங்களுக்கு அப்போ நிறைய ஆர்டர் வந்ததுன்னா அது உங்களுக்கு லாபகரமா இருக்காது, ஆக்சுவலா நஷ்டகரமா தான் இருக்கும். அப்படி நஷ்டமா இருந்தாலும் நிறைய பேர் ஏங்க ஜொமேட்டோல இன்வெஸ்ட் பண்ணாங்க? நிறைய பெரிய முதலீட்டாளர்கள் ஜொமேட்டோல அவ்வளவு பணம் லூஸ் பண்ணாலும் பரவாயில்லன்னு ஏன் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அதற்கான காரணங்களை நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்டார்ட் அப்ன்றது ஆரம்ப காலத்துல ப்ராஃபிட்டபிளா இருக்காது. அதை நம்ம ப்ராஃபிட்டபிலிட்டியை வச்சு மெஷர் பண்ண மாட்டோம். அதுல நம்ம எதை வச்சு மெஷர் பண்ணுவோம்னா, எவ்வளவு வேகமாக வளருது, எவ்வளவு பேரை இது வேகமா அட்ராக்ட் பண்ண முடியுது, இதனுடைய சேல்ஸ் வால்யூமையும் ரெவன்யூவையும் எவ்வளவு வேகமா இன்க்ரீஸ் பண்ண முடியுதுன்னு. இப்போ ரெவன்யூன்னு ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லைங்களா, அப்படின்னா என்னன்னா எவ்வளவு நம்மளால பணத்தை ஈட்ட முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான வார்த்தை ரெவன்யூ அப்படின்றது ப்ராஃபிட் கிடையாது, எவ்வளவு சேல்ஸ் நடந்திருக்குன்றது தான். சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல காஸ்ட்ன்றது ரெவன்யூவோட அதிகமா இருக்கும் ஸ்டார்ட் அப்ல. அதாவது ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு 9 ரூபாய்க்கு விற்கிற மாதிரி. இதை நம்ம ட்ரெடிஷ்னலா யோசிச்சு பார்த்தோம்னா ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் ஃபெயிலியர் மாதிரி. ஆனாலும் பரவாயில்ல வளரட்டும் அப்படின்னு தான் ஒரு startup யோசிக்கும். இந்த மாதிரி ஏங்க வளரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல ஒரு முக்கியமான கான்செப்ட் இருக்குங்க. அது என்னன்னா வின்னர் டேக்ஸ் ஆல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, யாரு முதல்ல வேகமா போய் பெருசா ஆகுறாங்களோ அதுக்கப்புறமா அவங்களால ப்ராஃபிட்டை ஈட்டிக்க முடியும். அது வரைக்கும் நம்ம வேகமா வளர்றது தான் முக்கியமே தவிர நம்ம ப்ராஃபிட்டை பத்தி யோசிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான். இந்த மோஸ்ட் ஸ்டார்ட் அப்ஸுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு எந்த விஷயம் வந்து இவங்களை வளர வைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நெட்வொர்க் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அப்படின்னா, ஏன் வேகமா வளர்றது அவ்வளவு அவசியமா இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ ஒரு ஜொமேட்டோவையோ இல்ல ஒரு ஸ்விக்கியோ எடுத்துக்கோங்க. இப்போ வேகமா யார் வளர்றாங்களோ, நிறைய ஹோட்டல் கூட யார் டீல் வச்சிருக்காங்களோ அவங்களால பெட்டர் டிஸ்கவுண்ட்டை கஸ்டமர் கொடுக்க முடியும். கரெக்ட்டுங்களா? ஏன்? அவங்க கிட்ட அவ்வளோ ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரியே நிறைய கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா எந்த ஏரியால நீங்க ஹோட்டல் வச்சிருந்தாலும் அந்த இடத்துல இருந்து என்னால உங்களுக்கு ஒரு கஸ்டமர் கொடுக்க முடியும்னு சொல்ல முடியும் இல்லைங்களா? அது ரெண்டாவது பெனிஃபிட். இன்னொன்னு, என்கிட்ட நிறைய ஹோட்டல் இருக்கு, நிறைய கஸ்டமர் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்க இருந்தீங்கனாலும் வேலை இருக்கும், எந்த இடத்துல நின்றீங்கனாலும் உங்களுக்கு கால் வரும், அப்போ நீங்க எங்க கிட்ட டெலிவரி எக்ஸிக்யூட்டிவா சேர்ந்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ்ஸும் வருவாங்க. ஸோ ஈச் பர்சன் இதுல இந்த நெட்வொர்க்ல ஆட் ஆக ஆக, அதாவது அவங்க கஸ்டமரா இருக்கலாம், இல்ல ஒரு டெலிவரி பார்ட்னரா இருக்கலாம், இல்ல ஒரு ஹோட்டலா இருக்கலாம், இதுல எத்தனை பேர் ஒவ்வொருத்தரா இன்க்ரீஸ் ஆகிட்டே வராங்களோ அந்த அளவுக்கு இந்த பிசினஸோடைய சக்தி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஏன்னா இவங்க வேல்யூ கொடுக்கறது அப்படின்னா என்னன்னாங்க, ஒரு பொருளை நம்ம யார்கிட்ட இருந்து வாங்குறோம் அப்படின்னா அதுல இருந்து நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்குது இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்குவோம். யூஸ்வலா நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தர் கிட்ட இருந்து நம்ம பொருளை வாங்குவோம், அவங்க ஒருத்தர் நம்ம கிட்ட அந்த பொருளை விற்பாங்க. இப்போ ஜொமேட்டோவோட கேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க 3 பேர்கிட்டயும் வாங்கி வித்துக்கிட்டு இருக்காங்க. யார் அந்த 3 பேரு? டெலிவரி பார்ட்னர், ஹோட்டலு, அடுத்தது கஸ்டமர். இவங்க 3 பேர்கிட்ட இருந்துமே இவங்களால லாபம் சம்பாதிக்க முடியும். இதுதான் அடுத்த லெவல். முதல்ல நெட்வொர்க்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு அடுத்ததுக்கு பேரு business மாடல் இன்னோவேஷன் சொல்லுவோம். அதாவது ட்ரெடிஷ்னல் business ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் பணத்தை ஈட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க அந்த இடத்துல business செய்யறதுனால வேற எந்த விதத்துலலாம் வருமானம் வர முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்பெல்லாம் உங்களோட ஜொமேட்டோ, ஸ்விக்கி, யூபர், ஓலா எது எடுத்து பாத்தீங்கன்னாலும் அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் நிறைய நேரங்கள்ல நீங்க சாப்பிடுற ஐட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லாமலேயும் இருக்கலாம். ஆனாலும் நீங்க சாப்பாடு வாங்க வரீங்கன்ற இடத்துல நீங்க பாப்பீங்கன்றதுனால அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அவங்களால விற்க முடியறதுனால அந்த நேரத்தில் அந்த ஆர்டருக்கு உங்களுக்கு டெலிவர் பண்றதுலேருந்து அவங்க பணத்தை இழந்தாலும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்கறது மூலமா அதுலேருந்து அவங்க உங்களோட பணத்தை எடுப்பாங்க. சில நேரங்கள்ல அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நீங்க ஆட் பண்ணீங்கன்னு வச்சுப்போமே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரெடிட் கார்டு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அதை பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டு, அதை கிளிக் பண்ணி அந்த கிரெடிட் கார்டை வாங்குறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு பெரிய கமிஷன் வரும். அது கிட்டத்தட்ட ஒரு 30 ஆர்டர்ல ஈட்ட வேண்டிய ப்ராஃபிட்டை அந்த ஒரே ஒரு கிரெடிட் கார்டு நீங்க வாங்கினதுல அவங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு பேர் தான் business மாடல் இன்னோவேஷன். அதாவது business மாடல்னா என்னன்னா எங்கேருந்து நம்ம பீப்புளுக்கு வேல்யூவை டெலிவர் பண்றோம், எது மூலமா நம்ம வருமானத்தை ஈட்டுறோம் அப்படிங்கிறது. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக் இன்னோவேஷன். நிறைய நேரங்கள் இந்த startups முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ற ப்ராடக்ட்டை MVPன்னு சொல்லுவாங்க, மினிமம் வயபிள் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா இருக்கிறதுலயே என்னுடைய business ல கம்மியான வேல்யூ, சின்ன பொருளை எதை கொடுக்க முடியும், இதை கொடுத்தா கண்டிப்பா வாங்குவாங்க அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் என்னால எதை செய்ய முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ நிறைய நேரங்கள்ல இந்த startups ஒரு நீஷ்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. நீஷ்னா என்ன அப்படின்னா ஒரு ரொம்ப குறுகிய மார்க்கெட் செக்மெண்ட், ஆனால் அவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கண்டிப்பா தேவைப்படுது, இந்த ப்ராடக்ட்டை கொடுத்தா அவங்க கண்டிப்பா வாங்கிப்பாங்க, அவங்க வாங்குறத வச்சு அதுக்கப்புறமா என்னுடைய நெட்வொர்க்கை குரோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. இப்போ அமேசான் எடுத்துக்கோங்களேன், அமேசான் கூட ஒரு காலத்துல startup தாங்க. அமேசான் முதல்ல எதை வித்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புக்ஸ் தான். புக்ஸுக்கு அப்புறமா புக்ஸ் நல்லா விற்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்க ஒவ்வொரு கேட்டகரியா வர ஆரம்பிச்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட என்னென்னலாம் இருக்கிறதோ அத்தனை கன்சியூமர் ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு அமேசான்ல கிடைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அமேசானுடைய நிலைமையே இப்போ கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜெப்டோ மாதிரியான பிசினஸஸ் வந்ததுனால அமேசான் ஒரு நாள்ல தானே டெலிவர் பண்ணுவாங்க, நாங்க உங்களுக்கு 10 நிமிஷத்துல டெலிவர் பண்றோம்னு மாத்தினதுனால அமேசானோட business மாடலே இன்னைக்கு பிரச்சனையில தானே இருக்கு. ஸோ இந்த startup அப்படின்ற ஈகோ சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, இது ரொம்ப ஃபயரியான ஒரு ஈகோ சிஸ்டம். இதுல நிறைய இடங்கள்ல எது ரொம்ப முக்கியமானதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகமான வளர்ச்சி மட்டும்தான். அதுல இருந்து ப்ராஃபிட் ஈட்டுறதுன்றது ரொம்ப தூரத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நான் வளர்ந்து முடிஞ்சிட்டேன்னா அதுக்கப்புறமா நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்றது உங்களுடைய நம்பிக்கை. அது அமேசான் மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல உண்மையாகவும் ஆகியிருக்கின்றது தான் கரெக்ட். இப்ப வேணா அமேசான் கஷ்டம் வந்திருக்கலாம், ஆனா அமேசான் ஒரு profitable கம்பெனி. அடுத்தது இவங்களோட மேனேஜ்மெண்ட் இன்னோவேஷன் அப்படிங்கிறதும் இருக்குங்க. நம்ம யாரை வேலைக்கு எடுக்கிறோம், அவங்களை எப்படி வழி நடத்துறோம், அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி வேல்யூ டெலிவர் பண்றோம், இந்த மாதிரியான விஷயங்களையும் இப்ப எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா யூபரோ, ஓலாவோ, ஜொமேட்டோவோ யாருமே பீப்புளை மோஸ்டா ஹையர் பண்றதே கிடையாதுங்க. அதாவது ட்ரெடிஷ்னலா வேலைக்கு எடுக்கிற மாதிரி யாருமே இவங்க எடுக்கிறது கிடையாது. இவங்க எல்லாரையுமே இவங்க என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எங்க கூட இவங்க பார்ட்னரா செயல்படுறாங்க எங்களோட business க்கு, ஸோ அவங்கள நாங்க பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதையும் சொல்லாமல் சொல்லிடுவாங்க. அப்படின்னா என்னன்னா இவங்களுக்கு பிஎஃப்ஓ, கிராஜுவிட்டியோ, இன்சூரன்ஸோ, மெடிக்கல் இன்சூரன்ஸோ எதுவுமே நாங்க கொடுக்க வேணாம், ஏன்னா இவங்க ஒன்றும் எங்க கிட்ட வேலை செய்யல, இவங்களோட இணைந்து நாங்க தான் வேலை செய்யறோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் ஒர்க்கே மாற்றி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் சரியா தவறா அப்படின்றதெல்லாம் நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இது அக்செப்டபிளா இருக்கு, அதாவது உலகத்துல எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி கம்பெனில வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. அவங்க ரெடியா இருக்காங்க அப்படின்னா வேலை வேணும் அப்படின்ற நிர்பந்தத்துல நம்ம இருக்கிறதுனால அதுக்கு நடுவுல கவர்மெண்ட் தடையாகவும் இருக்க போறது இல்லை. இதை வச்சுதான் இவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இது இப்படியே வளருமா அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. இதுல ஏதாவது சட்டத்திட்டங்கள் உள்ள வருமா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் இருக்கு. ஏன்னா இதுல ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் அந்த மாதிரியான இஷ்யூஸ் ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க இதுலயும் மேனேஜ்மெண்ட்லயும் இன்னோவேஷன் எடுத்துட்டு வருவாங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜி ஸ்டார்ட் அப்ஸ்க்கு. சரி, இதெல்லாம் சூப்பரா இருக்கு கேட்கறதுக்கு. ஆனா இந்த ப்ராஃபிட்டபிலிட்டியே தேவையில்லைன்னு சொல்றீங்களே, அப்போ இவங்களுடைய ஃபெயிலியர் ரேட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 99 out of 100 startups ஃபெயிலுங்க. அதான் உண்மை. இது ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஆனாலும் எப்படிங்க இவ்வளவு பேர் வந்து இன்வெஸ்டர்ஸா வந்து குவியறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது யாருமே ஒருத்தர் ஃபண்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இதுல எல்லாம் விசின்னு சொல்லுவோம், venture capital சொல்லுவோம். அதுல நிறைய குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்க எல்லாரும் இணைந்து தான் இந்த ஒரு கம்பெனிக்கு மட்டும் ஃபண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு 100 கம்பெனிக்கு ஃபண்ட் பண்ணுவாங்க. இந்த 100 கம்பெனில அவங்களோட கால்குலேஷன் என்ன அப்படின்னா, 99 ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஜெயிக்கிற ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனுடைய சக்சஸை வச்சு இந்த 99 லாஸையும் என்னால் ஓவர் கம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான பொட்டன்ஷியல் இருக்கிற பிசினஸஸ்ல மட்டும்தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எந்த ஒரு பிசினஸுக்கு இந்த network effect, business model innovation, strategic innovation, management innovation இது எல்லாமே உறுதுணையாக இருக்குமோ அதை வச்சு வேகமாக நெட்வொர்க்கை க்ரோ பண்ணி நிறைய பேரை இவங்களுடைய பிசினஸுக்கு அட்ராக்ட் பண்ண முடியுமோ, அடுத்தது இவங்க வளர வளர மற்ற எந்த பிசினஸும் உள்ள நுழைய முடியாது அப்படின்ற மாதிரியான பேரியரை கிரியேட் பண்ண முடியுமோ அந்த ஐடியாவை மட்டும்தான் இவங்க ஃபண்டே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்கேலிங்னா என்னன்னா வேகமான வளர்ச்சியோ இல்ல ரொம்ப முக்கியமாக இந்த நெட்வொர்க் எஃபெக்டோ. இந்த நெட்வொர்க் எஃபெக்ட்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முதல் கஸ்டமர் பிடிக்கிறது தான் நிறைய நேரத்துல கஷ்டம். ஒரு கிரிட்டிக்கல் மாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் பீப்புள் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா குரோத் எக்ஸ்போனென்ஷியலா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படின்னா என்னன்னா 2 4 ஆகும், 4 16 ஆகும், 16 256 ஆகும். அந்த மாதிரி வேகமாக எக்ஸ்போனென்ஷியலா க்ரோ ஆகிட்டே இருக்கும். எது? Customer base. அப்படி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இவங்க ஒரு பயங்கரமான சக்தியாக உருவாக முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தா இவங்களுக்கு ஃபண்ட் பண்றதுக்கு நிறைய பேர் ரெடியா இருப்பாங்க. ஸோ ஒரு ட்ரெடிஷ்னல் business க்கும் ஸ்டார்ட் அப்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு இது மூலமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு startup எப்படி யூஸ்வலா வளரும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ஸ்விக்கியை பத்தி ஒரு startup வீடியோ போட்டிருக்கோம் business கேஸ் ஸ்டடியில, அதை நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great.